தோழர் வினய் அவர்கள், சாஜித் அவர்கள், ரமேஷ்குமார் அவர்கள், சேகர் அண்ணாதுரை அவர்கள், புலி விஜயகுமார் அவர்கள், மலரவன் அவர்கள், ஆனந்த் விக்ரம் அவர்கள் ஆகியோரை மேடைக்கு முன்வரும் வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
பேரறிவாளன், சாந்தன், முருகன் ஆகியோருடைய தூக்கு தண்டனையை ரத்து செய்ய சட்டமன்றத்திலே தாயுள்ளம் கொண்ட தமிழக முதல்வர் தீர்மானம் நிறைவேற்றும் என்று கடந்த 15 நாட்களாக தமிழ்நாடு முழுவதும் அனைத்து இயக்கங்களும் பல்வேறு வகையிலே போராட்டங்களை முன்னெடுத்து கோரிக்கையாக வைத்தோம். அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு இன்றைய தினம் சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றியிருக்கின்றார்கள். இந்த தீர்மானம் உலக மக்கள் தமிழர்களிடத்திலே ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. உலக தமிழர்கள் மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டு தமிழர்கள் தமிழக முதல்வரை என்றென்றும் மறக்க மாட்டார்கள், வாழ்த்துவார்கள். இந்த தீர்மானத்தை மத்திய அரசு மதிக்க வேண்டும், ஏற்க வேண்டும். ஏற்று 3 பேருடைய தூக்கு தண்டனையை நிறைவேற்றாமல் நிறுத்த வேண்டும். அதை ஏற்க மறுத்தார்களானால் மீண்டும் தமிழ்நாடு அளவிலே அனைத்து இயக்கங்களும் தொடர் போராட்டங்களை இந்தியாவை, இந்திய காங்கிரஸ் அரசை கதிகலங்க வைக்கின்ற போராட்டங்களை முன்னெடுப்போம்.